அனைத்து நெஞ்சங்களுக்கு என்னோட மாலை வணக்கம். பத்திரிகை நண்பர்களுக்கு எல்லோருக்கும் முதல்ல பேச பே ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி மேடையை வந்து பத்தொம்போது வருஷம் தாண்டி இருபதாவது வருஷத்தில் எனக்கு மறுபடியும் அமைச்சு கொடுத்த உங்களோட அன்புக்கும் அனைத்து தெய்வங்களுக்கும் என்னோட வணக்கத்தை நான் தெரிவிச்சுக்கிறேன். என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். நான் கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா ஒரு சாதாரண பயணம் இல்லை. திடீர்னு சொன்னாங்க பதோ பத்தொம்போது வருஷம் ஆச்சு, இருபதாவது வருஷம்ன்ட்டு. சத்தியமாக அந்த எண்ணிக்கையெல்லாம் பார்க்குறது இல்லை, உங்களோட அன்பு தான் பார்த்துட்டு வந்து. ஏன்னா ஒவ்வொரு நடிகரோட வாழ்க்கையை வந்து எப்போவுமே அப்படி மேலோட்டமாக போகிறது இல்லை. ஸ்டாக் மார்க்கெட் மாதிரி டிப்பாகவும் மேலே போகும். ஆனால் அந்த சோர்வடையும் போது மேலே போகும்போது போடா போய்கிட்டே இருடா அப்படின்னு சொல்கிறது நீங்கள் தான் ஆடியன்ஸு. நீங்கள் திரையரங்கத்துக்கு வந்து இந்த நடிகை நல்லா அடுத்த படம் நல்லா பண்ணுவான் அப்படின்ற நம்பிக்கை கொடுக்கும்போது தான் ஒவ்வொரு திரைப்படத்தில் மறுபடியும் உழைச்சி போகிறது ஒரு விஷயம் இருக்குது. ஸோ இன் இன்னைக்கு ratnam திரைப்படம் வருகிற வெள்ளிக்கிழமை ஏப்ரல் இருபத்தி ஆறு ரிலீஸ் ஆக போகுது. அதுக்கு முன்னாடி உங்ககிட்ட படத்தை பற்றி சொல்கிறதுக்கு முன்னாடி நாளைக்கு ஏப்ரல் பத்தொம்போது முக்கியமான நாள், ஓட்டு போட வேண்டிய நாள். கண்டிப்பாக நீங்கள் எல்லோரும் போய் தயவு செஞ்சு இன்னைக்கு எப்படி நீங்கள் பொறுமையாக எல்லாரும் பேசிகிட்டு இருக்கிறத காத்து நீங்கள் உட்காந்து பார்த்தீங்களோ அதே மாதிரி நாளைக்கு நிற்க வேண்டிய சூழ்நிலை. கண்டிப்பாக வெயில் அடிக்கும், கண்டிப்பாக நீளமான க்யூ இருக்கும். ஆனால் வாக்குப்பதிவுன்றது ரொம்ப முக்கியம். இன்றைக்கி வேணாம் அடுத்த வெள்ளிக்கிழமை பார்த்துக்கலான்றது திரைப்படம். ஆனால் அன்னைக்கு ஓட்டு போயிட்டு அன்றைக்கி தான் நீங்கள் ஓட்டு போடணும். மறுபடியும் பார்த்துக்கலாம், அடுத்த அஞ்சு வருஷம் கழித்து பார்த்துக்கலான்னு மட்டும் யோசிக்காதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா சிட்டியில் எப்போவுமே வந்து குறைவாக இருக்கும் ஓட்டு பதிவு. எப்போவுமே கிராமத்தில் வந்து எழுபது சதவீதம் இருக்கும், சிட்டியில் நகரத்தில் தான் வந்து ஐம்பது சதவீதம் இருக்கும். ஃபஸ்ட் டைம் ஓட்டர்ஸ் வேறு பத்து லட்சம் ஓட்டர்ஸ் இந்த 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 வாட்டி இருக்காங்க. எல்லோரும் வந்து நீங்கள் ஓட்டு போடணும். அது எனக்கு அதான் அது அதுக்கான விஷயம் அடுத்தது அப்புறம் சொல்கிறேன். ஒரு இன்ஸ்பிரேஷனான ஒரு விஷயம் இன்றைக்கி நான் நடந்தது காலை காலம்பரை. இது கண்டிப்பாக இந்த வெள்ளிக்கிழமை அடுத்த நாளைக்கு வந்து மறக்காமல் போ ஓட்டு போட்டுருங்க. அதே மாதிரி அடுத்த வெள்ளிக்கிழமை சம்மர் ஹாலிடேஸ் தொடங்குது, இருபத்தி ஆறாம் தேதி ratnam திரைப்படம் வரப்போகுது. இந்த பயணம், இந்த திரைப்படம் ratnam ஏன் அப்படின்றது எல்லாரும் கேட்பாங்க. எனக்கு மார்க் ஆண்டனி வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்புமுனை கொடுத்தது. தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி ஒரு நூறு கோடி கிளப் அப்படின்றது ஒரு ஹீரோவுக்கு வந்து எப்பவுமே ஒரு அந்தஸ்து கொடுக்குறது. இவன் அவ்வளோதான் எப்பவுமே சொல்கிறது தான். சினிமா துறையில் வந்து அதிகமாக வந்து இவன் இதோட இதுக்கு மேலே போக முடியாது, இதுக்கு இது அவ்வளோ அவ்வளோதான். அது அதுக்கப்புறம் டக்குன்னு வந்து ஒரு இயக்குனரோட போகும்போது ஏங்க இந்த நேரத்தில் இந்த இயக்குனரோட எதுக்குங்க நீங்கள் பண்ணுறீங்க, அந்த ஆதிக்கோட எதுக்குங்க பண்ணுறீங்க? ஏங்க எனக்கு கண்டென்ட் பிடிச்சிருக்கு, கண்டிப்பாக அந்த கண்டென்ட் வந்து எனக்கு நல்ல இல்லைங்க ரிஸ்க் எடுக்கிறீங்கன்னு. பரவாயில்ல, நல்ல கண்டென்ட்டுக்கு ரிஸ்க் எடுக்கிறது தப்பு கிடையாதுன்னு. ஆனால் நீங்கள் தான் வந்து முன் வரிசையில் வந்து நீங்கள் அவனோட டேட் வாங்க போகிறீங்க அடுத்து இந்த படம் ரிலீஸ் ஆகும் போதுன்னு சொன்னேன். அவங்க தான் ம ஆதிக்கு பின்னாடி வந்து இன்றைக்கி ஆதிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிச்சு. அதுதான் எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் தம்பிக்கு ஒரு நல்ல ஃப்யூச்சர் கிடச்சிச்சு மார்க் ஆண்டனியில். எனக்கு ஒரு நல்ல இவர் ஏதோ இந்த அண்ணன் சமுத்திரகனி அண்ணன் மாதிரி எனக்கு இன்னொரு அண்ணன் எஸ் ஜே சூர்யா கிடைச்சாரு, சுனில் அவர்கள் கெ கிடைச்சாரு. அந்த மார்க் ஆண்டனி திரைப்படம் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. அதுக்கப்புறம் எல்லாரும் வந்து ஆதிக்கு பின்னாடி இப்போ இப்போ சுற்ற ஆரம்பிச்சிட்டாங்க டேட்டுக்காக. அதுக்கப்புறம் வந்து அதான் ஹரி சார் சொன்ன மாதிரி எப்பவுமே வந்து காதை வச்சு எல்லாத்தையும் கேட்டு கேட்கணும். நல்லது கெட்டது எல்லாமே கேட்கணும். நம்ம கெட்டது நம்மளை பற்றி சொல்கிறாங்க கேட்கக்கூடாது, நம்ம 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 அதை பற்றி அது நெகட்டிவாக சொல்லும் போது கேட்கக்கூடாது. அப்படி இல்லை, அவர் சொன்ன மாதிரி சுற்றணும், சுற்றிக்கிட்டே இருக்கணும். நம்மளை பற்றி என்ன சொல்கிறாங்க, நம்ம ஏதோ திருத்திக்கணுமா, இப்போ இருக்க நடிகர்கள் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படின்றது ஒரு பக்கம். பட் ஒரு விஷயம் வந்து எனக்கு வீட்டிலேயே ஒரு பெரிய ஒரு இம்சை, எங்கள் அம்மா ஒரு மிக தீவிரமான ஒரு ஹரி சாரோட ரசிகர். இது வந்து நாங்கள் எப்போவுமே இது என்னமோ தெரியல, எட்டு வருஷம் கழிச்சு ஒவ்வொரு வாட்டி நாங்கள் சேர்ந்து வரோம். தாமிரபரணி, அதுக்கப்புறம் பூஜை, அதுக்கப்புறம் இப்போ ratnam. ஒவ்வொரு வாட்டி நான் ஒரு படத்தை படப்பிடிப்பு போயிட்டு இருக்கும்போது ரெண்டு கேரக்டர் இருக்காங்க எங்கள் வீட்டில். ஒன்று எங்கள் அப்பா, ஃபஸ்ட்டு படத்துலேருந்து இப்போ வரைக்கும் ஏதாவது என் பேர் வந்துருச்சுன்னா முதல்ல வந்து பேப்பர் கட்டிங் வந்து கா காலம்புற கீழே இறங்கி வந்து உட்காரும்போது அவர் ஒரு பேப்பர் கட்டிங் கட் பண்ணிகிட்டு இருப்பார். என்னென்னா என் பேர் வந்திருக்கு, தினத்தந்தி, இது மாலை மலர், மாலை ஏதோ ஒரு பேப்பரில் என் பேர் வந்திருக்கு. அது வந்து விஷால் நடிக்கும் செல்லமே, விஷால் கலக்கும் சண்டைக்கோழி, விஷால் வந்து இந்த படத்தை தோல்வி அடைஞ்சார், அதெல்லாம் வந்து பேப்பர் கட்டிங்னா பரவாயில்ல. இந்த கேரக்டர் எங்கள் நைனா எப்படின்னா, விஷால் பேர் வந்தால் போதும், ஒரு நாள் திடீர்னு கீழே இறங்கி வந்து அவர் சின்சியராக பேப்பர் கட் பண்ணிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னா, இல்லை உனக்கும் பிரியாமணிக்கும் காதல்னு வருது, இது ஏன்ப்பா கட் பண்ணுறீங்கன்னா, இல்லை உன் பேர் வந்திருக்கு அவ்வளோதான், அது போதும் எனக்கு அப்படின்னு கட் பண்ணி இருக்கிற ஒரு கேரக்டர். அப்படி ஒரு கேரக்டர் இருக்காரு. ரெண்டாவது கேரக்டர் வந்து எங்கள் அம்மா. ஒவ்வொரு திரைப்படத்துக்கு நான் படப்பிடி போகும்போது, டே இங்கிட்டு வா, நீ எப்போ ஹரியோட படம் பண்ண போற அப்படின்னு கேட்பாங்க. இல்லைம்மா அது நேரம் வரும்போது கண்டிப்பாக அமையும். சும்மா சும்மா நான் வந்து டிவிலே பார்த்துட்டு இருக்க முடியாது. இப்போ சீ சீக்கிரமாக வந்து ஹரியோட எனக்கு எனக்கு ஹரியோட நீ இப்போ படம் பண்ணணும்னு. அம்மா டைம் வரும்போது கண்டிப்பாக நான் நடக்கும்மா, டெஃபினட்டாக நடக்கும்னு ஒவ்வொரு வாட்டி இப்போ பண்ணிட்டு சொல்லிகிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த நேரத்தில் மார்க்கண்ணி முடிஞ்சு இப்போது சுற்றி கேட்கும்போது எல்லாரும் வந்து சொன்ன விஷயம் வந்து, சார் அந்த பழைய விஷால் பார்க்குற மாதிரி தோ ஒரு சண்டைக்கோழி, திமிரு, தாமிரபரணி, விஷால் பார்க்கணும் மாதிரி இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே என்ன என்னமோ தெரில, இதுக்கு உண்மையிலே மனசார எப்பவுமே ஃபில்டர் கிடையாது, உங்கள் எல்லோருக்கும் தெரியும். இந்த திரைப்படத்துக்கு முக்கியமான காரணம் வந்து மினி ஸ்டுடியோஸ் வினோத் தான். வினோத் வந்து சொன்னாப்புல, சார் நீங்கள் ஹரி சாரோட மறுபடி படம் பண்ணணும், அண்ட் நீங்கள் பண்ணணும் சார் அப்படின்னாப்புல. கரெக்டு, ஓகே. நான் நேராக ஹரி சார் ஃபோ எனக்கு ஹரி சார் ஃபோன் அடித்தேன். சார் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலாமா சார்? ரொம்ப சந்தோஷப்பட்டார். நான் ஏன்னா எனக்கு என் அண்ணன் மாதிரி தான், நான் எப்போவுமே என்னோட பெரிய அண்ணன் மாதிரி தான் நான் வந்து ஹரி சார் பார்த்தது உண்டு பர்சனலாக. எப்போவுமே ஒரு பெரிய அண்ணன் கிட்ட எப்படி நடந்துக்கிறது, அவங்க வீட்டில் கூட என்னை அப்படி தான் பார்ப்பாங்க, அவங்க வீட்டு பிள்ளை மாதிரி தான் பார்ப்பாங்க. நான் ஹரி சார் கிட்ட சொல்லும்போது ரொம்ப சந்தோஷம், பண்ணலாம் விஷயம் இல்லை, அங்கிட்டே இருங்க சார், நான் வரேன் உங்கள் ஆஃபீஸ்க்கு, அலுவலகத்துக்கு வரேன், நம்ம படம் பண்ணலாம் சார்னு சொல்லும்போது சார் ஒரு லைன் சொன்னார். லைன் சொல்லும்போது ஒரு விஷயம் எப்பவுமேங்க, ஒரு நடிகருக்கு ஒரு புதுமுக இயக்குனர் கதை சொல்லும்போது அது நல்லா இருக்குது நல்லா இல்லைன்றது டக்குன்னு சொல்லிடலாம். ஒரு பெரிய இயக்குனர் மூன்றாம் முறை வரும்போது அது ரெண்டு முறை, அதுவும் பெரிய வெற்றி உங்களால் கிடைச்சதுனால மூன்றாம் முறை வரும்போது சார் என்ன வச்சிருப்பார் அப்படின்னு ஒரு ஒரு தயக்கத்தில் இருப்போம். டெஃபினட்டாக எப்படி இருப்ப எப்படி பண்ணியிருப்போம். டிஎஸ் தேவி சொன்ன மாதிரி, எல்லாரும் சொன்ன சொன்ன மாதிரி, சுகு சுகுமார் சொன்ன மாதிரி, சமுத்திரகனியான் சொன்ன மாதிரி, எல்லாரும் அது எதிர்பார்க்காத ஒரு ட்விஸ்ட் ஒரு விஷயம் வச்சிருந்தாரு திரைக்கதையில். ஒரு முப்பது நிமிஷம் கழிச்சு நான் சத்தியமாக எதிர்பார்க்கல. அது பார்த்து அது கேட்ட உடனே வந்து எனக்கு எனக்கு டக்குன்னு ஹரி சார் சொன்னேன், சார் இது இது டெஃபினட்டாக வந்து நான் எனக்கு பெரிய சந்தோஷம், கரெக்டான டைமில் நான் உங்ககிட்ட வந்துட்டேன். இது வேற ஒரு ஹீரோ பண்ணியிருந்தா கண்டிப்பாக நான் நான் வருத்தப்பட்டிருப்பேன். எனக்கு கண்டிப்பாக அது பண்ணிடலாம் சார், கரெக்டாக பண்ணிடலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கார்த்திக் பெஞ்சுக்கு ஒரு படம் பண்ணலாம் பிரதர் அப்படின்னு அதுக்கு முன்னாடி நாங்கள் பேசிகிட்டு இருந்தோம். கரெக்டாக வந்து இல்லை கார்த்திக் இந்த படம் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி அமைஞ்சுது. இதுதான் ஒரு நானும் ஹரி சார் பயணம் தொடங்கணும், இதுக்கு ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் வேணும். ஏன்னா இப்படி நின்று பேசிகிட்டு இருக்கும்போது நம்ம என்ன தான் நினைச்சாலும் ஒரு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம்ன்றது ஒரு நல்ல நல்ல ஒரு தயாரிப்பாளர் ஒரு தேவை. அப்படி வந்து ஒரு எனக்கு ஒரு நல்ல தயாரிப்பாளர் வந்து கார்த்திக்கு கிடைச்சாப்புல. எனக்கு தெரியாது அப்போது டார்லிங் அலங்கார் பாண்டியனோ இல்லை ஜி ஸ்டுடியோ அந்த டைமில் வந்து எனக்கு பேர்கள் தெரியாது. ஆனால் கார்த்திக்கு பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது then I got to meet everyone and we started off and அந்த படம் தொடங்கிடுச்சு. எனக்கு தேவி இந்த படத்தை கூட இஸ் இசையமைக்கிறாருன்னு சொன்னோடனே அப்பா கடைசியாக என் டார்லிங் வந்து என்னோட சேர போகிறாப்புல அப்படின்னு சொல்லி தேவியும் வந்ததுக்கப்புறம் அடுத்தது வந்து கேஸ்டிங்னு சொல்லும்போது ஒவ்வொரு விஷயமா பிரியாவோட ஃபஸ்ட் டைம் நான் நடிக்கிறேன்.
Lovely human being. And கண்டிப்பாக ஒரு விஷயம் நான் ஒன்று சொல்லிக்கிறேங்க ஹரி சார் பற்றி. எதுக்கு நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் கை தட்டணும். ஹீரோவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கறது எல்லா இயக்குனரும் கொடுப்பாங்க. ஆனால் ஒவ்வொரு படத்தில் ஒரு படத்தில் பார்த்தீங்கன்னா ஏன் திரைப்படத்தில் ஒரு பெண்மணிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுத்து அந்த பெண்மணியை வந்து தியேட்டர் விட்டு வெளில போகும்போது அவங்கள ம மனசில் வச்சுக்கிற அளவுக்கு அவர் எப்பவுமே ஒரு கதாபாத்திரம் வந்து உண்டாக்கி கொடுப்பார். அதுதான் ஒரு படத்தோட வெற்றி. ஹீரோ வந்தான், சண்டை போட்டான், லவ் பண்ணான், இல்ல கல்யாணம் பண்ணிட்டான், முடிச்சு, அதுக்கப்புறம் படம் முடிஞ்சு, அப்படி இல்லை. அந்த அந்த கதாநாயகிக்கு என்ன கதாபாத்திரம்ன்றது என் கெரியர்ல நான் நிறைய படங்கள் பார்த்துருக்கேன். அவ்வளோ வலுவான ஒரு கதாபாத்திரம் ஒரு கதாநாயகிக்கு ஒரு க கிடைச்சிச்சுன்னா, அந்த கதாநாயகின்ட்டு இல்லை, அந்த பெண்மணிக்கு அந்த கேரக்டர் கிடைச்சிச்சுன்னா அது மிகப்பெரிய அளவில் பேசப்படும். இந்த நேரத்தில் வந்து இப்போ சமுத்திரக்கனி அண்ணன் வராரு அப்படின்னு சொன்னோன்னே எனக்கு சூப்பர், ஓகே அண்ணன். Both are born to different mothers, அவ்வளோதான். என்னோட அண்ணன் என்ன வேணாலும் அவர்கிட்ட போய் பேசலாம், கட்டி பிடிச்சி அழுவலாம், சிரிக்கலாம், என்ன வேணாலும். ஏன்னா அவர் ஒரு ஒரு விஷயம் சொன்னார் கேட்கும்போது, நானும் விஷாலும் ஒன்று பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்றது. நாங்கள் சில விஷயங்கள் சில கதைகள் கேட்கும்போது மறந்துடுவோம். ஆனால் இத்தனை வருஷம் கழிச்சு ஒரு கதை வந்து நான் அண்ணனை விரட்டிகிட்டே இருக்கேன், ஒரு கதை அண்ணன் இந்த படம் பண்ணலாம். ஏன்னா எனக்கு அந்த நான் அந்த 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 நேரத்தில் இவருக்கு ஏதாவது ஒரு அட்வான்ஸ் கொடுத்துடலான்னு சொல்லிட்டு என்னன்னு தெரியாமல் எனக்கு தெரிஞ்சு இப்போ நூறுரூபா கொடுத்தேன்னு நினைக்கிறேன். அ- ஒன்றரை மணிக்கு நைட்டு ஒரு கதை சொல்லும்போது அண்ணா, பல வருஷம் ஆச்சு, அண்ணா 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 வச்சுக்கோங்க, நான் யார் எது எந்த ஹீரோ நீங்கள் சந்திச்சிடாதீங்க, நான் தான் இந்த படம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி நான் அதுக்காக தான் காத்துட்டு இருக்கேன். இப்போ தனஞ்சயன் சார் சொன்ன மாதிரி அடுத்தடுத்து போகணும்னு சொல்கிறாருல்ல, அதுக்கு வந்து முன்னுதாரணமாக வந்து நான் ஏங்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம் வந்து, ஏன்னா எல்லா நடிகர்களும் எல்லா இயக்குநர்களும் நடிகர்கள் ஆகும்போது எங்களை மாதிரி நடிகர்கள் வந்து நாங்கள் இயக்குனர் தான் ஆகணும், வேற வழி இல்லை. அதனால தான் துப்பறிவாளன் டூவில் வந்து நான் இயக்குனராக மா அஹ், இருபத்தஞ்சி வருஷத்தோட கனவு நினைவாகுது, அது அது நினைவாகுது, அது அஹ், வருது, அது ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாழ்க்கையில் யோசிச்ச ஒரு விஷயம் என்னவா நான் ஆகணுன்றது, அது வந்து இயக்குனர் ஆகணும்னு நினச்சி அப்பா கிட்ட சொல்லி அம்மா கிட்ட சொல்லி இன்னைக்கு வந்து அஹ், அது thanks to Mysskin sir அந்த அந்த கனவை வந்து முன்னாடியே கொண்டு வந்ததுக்கு. அண்ட் எனக்கு யோகி பாபு படத்தில் இருக்காரு, ரொம்ப சந்தோஷம். ஆல்ரெடி அவரோட நடிச்சிருக்கேன். நான் அவரோட இருக்கிற ஒரு விஷயம் எனக்கு என்னன்னா, I love positive people. எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னன்னா, அவரோட ஒய்ஃப் வந்து என் தங்கச்சி மாதிரி இருக்கும். அஹ் நான் வீட்டுக்கு போகும்போது நான் எப்பவுமே சொல்லுவேன், நான் வீட்டுக்கு வரேன் டார்லிங்.